காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது திருப்புகழ் 18வது பாடல். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை பற்றி பாடக்கூடிய பாடல். இந்த பாடலிலே அருணாம்பிகள் முருகப்பெருமானை வேண்டி தன் கருத்துக்கள் எல்லாம் பதிவு செய்து வருகிறார். இது என்ன செய்கிறார் என்பதை பார்ப்போம். இந்த பாடல் வாசனையாக இருக்கக்கூடிய அழகிய பூங்கொத்துக்கள் மீது இந்த வண்டு கூட்டங்கள் எல்லாம் தென்தனம் தென்தனம் என்று ரீங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. தேனை உண்ண பார்த்து தொடரும்படியான கூந்தலை உடைய பெண்களது நெருக்கமாக உள்ள வண்டு, அதாவது வண்டு கூட்டங்கள் தேனை உண்ணுகிறது ஒரு பக்கம். வாசனை உள்ள பூங்கொத்து தெந்தனம் தனம் தென்தனம் தனம் தனம் என்று சொல்லக்கூடிய அந்த சவுண்டு கொடுத்து நாங்கள் தேன் உண்டு கொண்டு ஒரு பக்கம் போயிருக்குது. இப்படி அழகான வண்டுகளெல்லாம் வைக்கக்கூடிய மலர்களை சூடி இருக்கிற பெண்கள் கூந்தல் வச்சிருக்காங்க. அவ்வளோ வாசனையான கூந்தல் இருக்குது, மலர் வச்சிருக்காங்க. அது அவருடைய கூந்தல் அழகாக இருக்கிறது, வாசனை தரக்கூடியது. கொவ்வைக்கனி போன்ற அமிர்தத்தை பருகி கொண்டிருக்க வேண்டும். அவருடைய இதழ் இருக்கிறது, அது கொவ்வைக்கனி போன்ற இதழ், அதை பருக வேண்டும் என்று எனக்கு ஆசை வருகிறது, செய்கிறேன். அது மட்டுமில்ல, அவர்கள் கச்சணிந்த பெருத்த மார்பிலே அம்பை நிகர்த்த விழிகள் சோர்ந்து போக மோக வசத்தால் குழைந்து நான் போகிறேன். வயிறு என்னும் வடிவில் விழுகின்ற அடியேனை சிலம்பும் தண்டையும் கிண்கிணி பட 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 கிண்கிணியையும் அழகிய கடப்ப மலரையும் அணிகின்ற முருகா, உன்னுடைய திருவடிகளிலே என்னை நீ சேர்க்க வேண்டும். இந்த பெண்கள் மீதுதான் அன்பு கொண்டு போக வேண்டும். அவருடைய கூந்தலிலே வாசனை வருகிற மலர்களை சூடியிருக்கிறார்கள், அதன் மேல் போகக்கூடாது. அவருடைய கொவ்வைக்கனி போன்ற இதழை சுவைக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது, போகக்கூடாது. அவருடைய மார்பிலே நான் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது, அதுவும் போகக்கூடாது. அவருடைய கண்களிலே நான் சோர்ந்து போகிறேன் முருகா, மோக வசத்தால் குழைந்து போகிறேன். அவருடைய வயிறு என்ற மடிவிலே நான் விழுந்து விடுகிறேன் முருகா. அதனால் அதெல்லாம் செல்லாமல் என்னை நீ காப்பாற்ற வேண்டும். உன்னுடைய திருவடியிலே என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் முருகா. ஏன் சொன்ன அதை சொல்லுகிற போது நீ சிலம்பை அணி தண்டை அணிந்தவன், பொன்னாலான தண்டை அணிந்தவன், கிண்கிணியையும் அணிந்தவன், கடம்ப மலரையும் அணிந்திருக்கிறாய் முருகா. அப்படிப்பட்ட முருகா என்று சொல்லி பன்றியினது அழகிய கொம்பை ஒடித்தான், ஆமையின் ஓட்டையை ஒடித்து சூடிக்கொண்டான், பாம்பையும் தன் கழுத்திலே சூடிக்கொண்டான், தேவர்களது பழைய எலும்புகளையும் சூடிக்கொண்டான். யார்? சிவபெருமான். அப்படிப்பட்ட அந்த பன்றியின் கொம்பையும் ஆமையின் ஓட்டையும் பாம்பையும் எலும்பு தேவர் எலும்புகளெல்லாம் தன் கழுத்திலே சூடிக்கொண்டிருக்கிற சிவபெருமானின் மகனே முருகா, கூட்டிலே இருந்து கொண்டு கிளிப்பிள்ளைகள் கொஞ்சுகிறது. அது முகப்பிலே மீண்டும் மீண்டும் வந்து ஐங்கரன் விநாயகனாம் ஞான பண்டிதனை தம்பியே என்று கூறி அழைக்கின்ற வயலூர் முருகா, ஆக கிளிப்பிள்ளைகள் எல்லாம் எப்படி கொஞ்சுமோ அதுபோல விநாயகன் உன்னை கொஞ்சிக் கொண்டிருக்கிறான். தம்பி தம்பி என்று உன்னை கொஞ்சிக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட விநாயகனுக்கு தம்பியே, வயலூரிலே தங்கி வாசம் செய்கிற முருகா, குன்றுகளில் வசிப்பவர்களாகிய வேடுவர்கள் எல்லாம் முன்னாளில் வள்ளியை கொடுத்தார்கள். அந்த வள்ளியை நீ மணம் செய்து கொண்டாய். அப்படிப்பட்ட செய்து கொண்டு மட்டுமில்லாமல் செண்பக மரங்கள், பசும்பொன்னை ஒத்த மலர்கள் மிகுந்த சோலைகளிலே சூழப்பெற்று இருக்கிற இந்த திருப்பரங்குன்றம், சந்திரனும் செஞ்சூரியனும் மேகமும் எல்லாம் வந்து தங்கக்கூடிய சிறப்புக்கு உரிய ஊர் தான் திருப்பரங்குன்றம். அங்கே எழுந்தருளியுள்ள பெருமானே என்று முருகப்பெருமான் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக விஷ்ணுவாக அவதாரம் செய்து இரண்யாட்சனை கொன்றபின் திமிர் பிடித்திருந்தார் யாரு? திருமால். அப்போ முருகன் வராகத்தை அடக்கி கொம்பை பறித்து சிவனிடம் தந்தார். அதனை அவர் மார்பிலே அணிந்தார். இது வராக புராணம். அதே போல கூர்ம அவதாரம் செய்து மந்திரமலையை தாங்கி விஷ்ணு அமிர்தத்தை மோகினியாக வந்து தேவர்களாக விநியோகித்த பிறகு ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனாக அவதரித்தார். பின்னர் கூர்மம் செருக்குற்று உலகத்தையே அழிக்க புகுந்த போது சிவபெருமான் ஆணையால் ஐயப்பன் கூர்மத்தை அடக்கி அதன் ஓட்டையை வைத்து சிவனிடம் தந்தார். இதெல்லாம் கூர்ம புராணம் சொல்லுகிற செய்தி, வராக புராணம் செய்துகிற செய்தி. ஆனால் முருகப்பெருமானோ வராகத்தை அடக்கி சிவபெருமான் அதை மார்பிலே அணிந்து கொண்டார். ஐயப்பனோ கூர்ம அவதாரம் எடுத்த பெருமானுடைய அடுத்ததாக அழிவை செய்கிற போது அதை அடக்கி ஐயப்பன் நம்முடைய திருமாலுக்கு கொடுத்தார், சாரி சிவனுக்கு கொடுத்தார். அதையெல்லாம் அணிந்து கொண்டார் சிவபெருமான் செய்தி. அது மட்டும் இல்லாம பிரளய காலத்திலே சிவபெருமான் சர்வ சம்ஹாரம் செய்த பின் தன் பக்தர்களாகிய பிரம்மாதி தேவரின் எலும்புகளை எல்லாம் எலும்புக்கூட்டையும் கங்காளம் மாலையாக அன்புடன் தரித்தார் என்று கந்தபுராணம் சொல்லுகிறது. இப்போது பாட்டை பார்ப்போம். தந்தன தந்தன தந்ததன தந்தன தந்ததன தந்தன தந்ததன தந்தன தந்ததன தனதான மண்டலம் கொந்து மீசை தெந்தன தெந்தென வண்டி நங்கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுது உண்டு கொண்டு அன்பு மிக வந்திடும் கும்பகனதன மார்பில் ஒன்ற அம்பொன்று விழி கன்ற அங்கங்குன்ற குழைய உந்தி என்கின்ற மாடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையங்கின் இனியும் உன் கடம்பும் புனையும் அழி சேராய் பன்றியும் கொம்பு கமடங்கமடம் புயங்கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சாரம் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பின் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரி சோலை திங்களும் செங்கதிரு மங்குலும் தங்கு மூயர் தென்பரங்குன்றில் உரை பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருப்பரங்குன்றம் 18வது பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா. இங்க வா, இங்கே கேட் போட்டுங்க. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். இந்த லேட்ல.